ஓம் முருகா துணை. அனைவருக்கும் வணக்கம். Welcome to my YouTube channel. இப்பதிவில் ஜூன் 19 முதல் உருவாகும் மகாராஜயோகம், அதன் மூலம் அதிர்ஷ்ட மழையில் நனையப் போகும் 6 ராசிகள் பற்றி பார்த்து தெரிந்து கொள்வோம். ஜூன் 19 முதல் ராசிக்காரர்களுக்கு பல யோகங்கள் உருவாகும் என்றும், இதனால் அவர்கள் அதிர்ஷ்ட மழையில் நனையப் போவதாகவும், அவர்களுக்கு செல்வம் கொழிக்கப் போகிறது என்றும் ஜோதிடர்கள் பலர் தெரிவித்துள்ளனர். மனிதனின் விதி கிரகங்களின் இயக்கத்தால் தீர்மானிக்கப்படுவதாக ஜோதிட சாஸ்திரங்கள் தெரிவிக்கின்றன. கிரகங்கள் நம் வாழ்விலும் பல மாற்றங்களை ஏற்படுத்துகின்றன. மேலும் கிரகங்களின் சஞ்சாரமும் சிறப்பான யோகங்களை ஏற்படுத்துகின்றன. இது நமது அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கிறது. மேலும் சில நேரங்களில் தொடர்ச்சியான யோகங்களின் அரிய சேர்க்கை ஏற்படுகிறது. அரிய இணைப்புகளை உருவாக்கும் யோகங்கள் குறிப்பாக மிகவும் சிறப்பு வாய்ந்த நாட்களில் சிரமங்களை குறைக்கின்றன. பிரதோஷ விரதம் ஒவ்வொரு மாதமும் 3 நாட்கள் அனுசரிக்கப்படுகிறது. இந்த முறை ஜூன் 19ஆம் தேதி வருகிறது. இது புதன்கிழமை வருவதால் இது புதன் பிரதோஷ விரதம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த குறிப்பிட்ட நாளில் பல கிரகங்களின் சேர்க்கையால் 6 யோகங்கள் உருவாகின்றன. ஜூன் 19 சித்த யோகம், சர்வார்த்த சித்தி யோகம், சத்ய யோகம், அமிர்த சித்தி யோகம் உண்டாகிறது. இந்த யோகத்தால் சில ராசிக்காரர்களின் வாழ்க்கையே மாறும். ரிஷபம் ராசி. இந்த காலகட்டத்தில் இந்த ராசிக்காரர்கள் பொருளாதார ரீதியாக பலன் அடைவார்கள். இந்த நேரத்தில் கூடுதல் வருமானம் கிடைப்பதன் மூலம் வியாபாரத்தில் லாபம் ஈட்ட வாய்ப்பு உள்ளது. நீங்கள் ஆடை அல்லது ஜவுளி வியாபாரத்தில் தொடர்புடையவராக இருந்தால் இது நல்ல நேரம். தங்கள் அலுவலகத்தில் முன்னேற்றம் நிச்சயம் கிடைக்கும். உங்கள் சம்பள உயர்வு வாய்ப்புள்ளது. மிதுனம் ராசி. இந்த ராசிக்காரர்கள் இப்போது பங்குச் சந்தையில் முதலீடு செய்வதால் வருமானம் அதிகரிக்கும். இந்த ராசிக்காரர்கள் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் வியாபாரத்திலும் லாபம் ஈட்டுவார்கள். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த உங்கள் பணிகள் முடிவடையும். குடும்ப தொழிலை முன்னேற்றுவதற்கான உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். இதனுடன் அன்பானவர்களின் ஆதரவை பெறுவீர்கள். உங்கள் முகத்தில் மகிழ்ச்சி காணப்படும். கன்னி ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு இது மிகவும் இனிமையான காலம். இந்த சுப யோகத்தின் தாக்கத்தால் இந்த ராசிக்கு அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவு கிடைக்கிறது. தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீர்கள். உங்கள் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். உங்கள் மனைவியுடனான உங்கள் உறவு நட்பாக இருக்கும். வேலையில் முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் அமையும். அலுவலக அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் அன்பு அதிகரிக்கும். துலாம் ராசி. இந்த நேரம் சுப பலன்களை தரக்கூடியது. உங்களின் செல்வமும் வளமும் பெருகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். லாபகரமான புதிய வாய்ப்புகளும் வரும். கல்வித்துறையில் முன்னேற்றம் அடைவீர்கள். உற்றார் உறவினர்களால் பண ஆதாயம் கிடைக்கும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பும் உருவாகும்.
மகரம் ராசி. இந்த யோகங்கள் உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை தரும். உங்கள் தொழிலில் பெரிய வெற்றியை பெறுவீர்கள். நிதி ஆதாயங்களை பெறுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இது பணம் சம்பாதிக்கும் சேமிப்பிற்கும் மிகவும் ஏற்ற நேரம். கும்பம் ராசி. இந்த நேரத்தில் உங்கள் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கும். உங்கள் தொழிலில் திருப்தி அடைவீர்கள். அலுவலகத்தில் சக ஊழியர்கள் மற்றும் மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். வேலை மாற்றங்களுக்கு இது நல்ல நேரம். இது போன்ற தகவல்களை மேலும் தெரிந்து கொள்ள விருப்பம் இருந்தால் please support and subscribe my YouTube channel. Thank you.